துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வீடியோ மூலமாக பல நன்மைகள் உங்களுக்கு வரப்போகிற ஒரு முக்கியமான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். சார், நீங்கள் நிறைய நாள் கஷ்டங்களை மட்டுமே அனுபவிச்சிருப்பீங்க, நிறைய நம்பிக்கை துரோகங்களை சந்திச்சிருப்பீங்க, நிறைய வருவாயில் சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கும். இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்காதா, என்னைக்கு அந்த தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கு வரக்கூடிய ஒரு 12 நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த 12 நாட்களில் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு லாட்ரி டிக்கெட் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த லாட்ரி டிக்கெட்டை கையில் வாங்கி வச்சிங்க அப்படின்னா அதோட வின்னிங் டேட் உங்களுக்கு தெரிஞ்சும். அந்த மாதிரி இந்த 12 நாள் அந்த லாட்ரி டிக்கெட்டை வாங்குறதும் இல்லை அதை வேண்டாம்னு உதாசீனப்படுத்துறதும் உங்களோட கையில் இருக்குது. இப்போ நீங்கள் நடந்துக்கக்கூடிய அந்த 12 நாள் நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்களோ அதை பொறுத்தா இனி வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு அமையுது அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய வருவாய், மிகப்பெரிய நன்மை, மிகப்பெரிய சந்தோஷமெல்லாம் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் கிடைக்க போகுது. உடல் ரீதியான விஷயங்கள் கவனம் தேவை, அது மட்டும்தான். இனி உங்கள் வீடியோவில், இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறது என்ன, இனி உங்களோட லைஃப்பில் என்னெல்லாம் பண்ணும், அதுக்கு இப்போ நீங்கள் அந்த 12 நாட்களில் அதுக்கு என்னெல்லாம் நீங்கள் முன்னாடி ஸ்டெப் எடுக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக சொல்ல போகிறோம். நிறைய பேருக்கு இது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்கும். இந்த வீடியோ முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் ஏதாவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். கீழே ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் ஒரு ஃபோன் நம்பர் இருக்குது. நிறைய பேர் எங்கே சார் ஃபோன் நம்பர் கேட்குறீங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் யூடியூப்பில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம், ஃபேஸ்புக்கில் ஸ்க்ரீன்லேயே நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு இந்த திருமணம் சம்மந்தப்பட்டது, குழந்தை சம்மந்தப்பட்டது, வசியம் சம்மந்தப்பட்டது நிறைய உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது. அது எல்லாத்துக்குமே தீர்வு செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஆள், அவர் கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். பிரபல ஜோதிடருடைய நம்பர் கொடுத்துருக்கேன். மிகப்பெரிய பிரபல ஜோதிடர் அப்படின்னு சொல்லலாம், மிகப்பெரிய ஆசான் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு வலிமை வாய்ந்த, எப்படி சொல்கிறது, 200 ஜோதிடர்களுக்கு ஆசான் இவர் வந்து ஒரு குரு அந்த ரேஞ்சில் இருக்கார். அதே மாதிரி நிறைய அரசியல் பிரமுகர்களுக்கும் சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கும் ஜோதிடம் பார்த்துட்ருக்கார். அவருடைய நம்பர் தான் நான் கீழே கொடுத்துருக்கேன். ஒரு விஐபி தான். அவருக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஃபோன் பண்ணும்போது அட்டன் பண்ணுவார். அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்ச நேரம் கழிச்சு ஏதாவது வாய்ப்பு இருந்தால், உங்களுக்கு லக் இருந்துச்சு அப்படின்னா எடுக்கலாம். ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் தவற விடாமல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். மிகப்பெரிய ஒரு வல்லுநர்கிட்ட அவரோட நம்பர் நான் கேட்டு வாங்கி கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் இந்த வீடியோ மூலமாக சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். இந்த துலாம் ராசிக்காரர்கள் மட்டும் கிடையாது, எல்லா ராசிக்காரர்களும் முதன்மையாக வணங்க வேண்டிய தெய்வம் குலதெய்வம். இப்போ நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் வந்து கேட்கக்கூடியது, சார் இந்த ராசிக்காரர்கள் இந்த தெய்வத்தை வணங்குறோம் அது மட்டும் போதுமா போதுமாங்கிறீங்க. ஃபஸ்ட்டு குலதெய்வத்திட்ட அனுமதி வாங்கினா தான் எந்த தெய்வத்திட்டுமே நீங்கள் வந்து அருள் பெற முடியும். குலதெய்வம் அப்படிங்கிறது என்ன? உங்களுடைய குலம், உங்களுடைய முன்னோர்கள் ஆசி இருக்கக்கூடிய ஒரு இடம். தாய் தந்தையருக்கு நீங்கள் உணவளிச்சுட்டு தான் நீங்கள் போய் எந்த ஒரு விஷயமே செய்யணும். அப்போ தான் கடவுளுமே கண் திறந்து பார்ப்பார். அந்த மாதிரி உங்களுடைய தாய் தந்தையருக்கு தொண்டு செய்கிறீங்க, உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுறீங்க. அதற்கு பிறகு தான் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு ஆப்டாக பொருந்தும். ஏன்னா துலாம் ராசிக்கு நல்ல நேரம் பிறக்கக்கூடிய நேரம். அதனால தான் இப்போ இந்த குலதெய்வத்தை வழிபடுங்க அப்படின்னு சொல்கிறேன். நல்ல நேரம் நடக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு குலதெய்வத்தை வழிபடணும். இப்போ நீங்கள் திருமணமோ ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? குலதெய்வத்தை போய் வழிபடணும். பத்திரிக்கை வச்சிங்கனாலும் குலதெய்வத்தை தான் போய் ஃபஸ்ட்டு பத்திரிக்கை வைக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் இது. ஸோ எந்த ஒரு விஷயம் செஞ்சீங்க அப்படின்னாலும் முதன்மையாக கடவுள் வழிபாடு கண்டிப்பாக தேவை.
இந்த கடவுள் வழிபாட்டின் மூலமாக பல நன்மைகள் வரக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. சார் என்ன சார் நன்மைங்கிறீங்க, என்ன தான் நன்மை, அப்படி என்ன தான் நடக்கும், என்ன தான் நடக்கும் சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு கேட்குறவங்களாம் தெளிவாக சொல்ல கேட்டுக்கோங்க. அது ஒரு 5 பாகமாக பிரித்து சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. ஒரு குறிப்பிட்ட வயது நீங்கள் கல்வி சார்ந்த உங்களோட குழந்தைகளுக்காக நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா, குழந்தைகளை நீங்கள் ஜோதிடர் பார்க்கணும்னு அவசியமே இல்லை, இருந்தாலும் தெளிவாக சொல்கிறேன். கல்வி ரீதியாக ஆரோக்கியமாக இருக்குது, எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாது. ஒரு காதல் வயப்படக்கூடிய வயது, இந்த வயதில் இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தீங்க அப்படின்னா போதுமானது. தொழிலுக்காக தேடிட்டு இருக்கீங்க, வேலைக்காக பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த டைம் உங்களுக்கு ஒரு ஆப்டான டைம் சார், ஒரு அருமையான ஜாக்பாட் அடிக்கக்கூடிய டைம். தேவையில்லாமல் தொழில் அதிக முதலீடு போட்டு லாக் ஆயிடாதீங்க. மற்றபடி உங்களுக்கு வந்து தொழில் நல்லபடியாக அமைவதற்கான ஒரு காலகட்டம். இதில் உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கும். உங்களோட வேலை செஞ்ச இடத்துல நிறைய பேர் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கியிருப்பாங்க, ட்ரான்ஸ்ஃபர் கேட்டிருப்பாங்க, எல்லாம் அது இதுன்னு நிறையா கொஞ்சம் இடம் மாற்றம்லாம் கண்டிப்பாக இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழில் ரீதியான விஷயங்களில் வருவாய்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இது உங்களுக்கு ஒரு ப்ளஸ் தானே. தொழிலில் கொஞ்சம் வருவாய் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். என்ன சார் சொல்கிறீங்க, தொழிலில் ஒன்றும் பெருசாக என்ன வருமானம் இல்லையா அப்படிங்கிறவங்களாம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இனி தான் இப்போ தான் சொன்னால வெற்றிக்கான லாட்ரி டிக்கெட் உங்கள் கையில் கிடச்சிருக்கு. அது பொறுமையாக தான் லாட்ரி டிக்கெட் விழுவோம். கையில் இப்போ உங்களுக்கு நம்பிக்கை மட்டும்தான் இருக்குது, விழுகும் பொறுமையாக. அந்த நம்பிக்கை பிடிச்சி இருந்தீங்கன்னா லாட்ரி டிக்கெட் விழுகும். அதில் வெற்றி உங்கள் பக்கமாக, வெற்றி நமக்கே கிடைக்கும். ஓகேங்களா? சரி, இது தொழில் ரீதியாக பண்ணக்கூடியவங்களுக்கு. நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும், கார் வாங்கணும் அப்படிங்கிறவங்களாம் இந்த காலகட்டம் ஒரு சூப்பரான காலகட்டம். ட்ரை பண்ணிங்க அப்படின்னா போதுமானது. அதை நோக்கி உங்களை வந்து அப்படியே இழுத்துட்டு வந்து அந்த பொருள்லாம் வாங்க வைக்கும். சார் கடன் இருக்குது சார், அந்த கடன் எப்போ சார் அடைக்கிறது? கடன் எல்லாமே சீக்கிரம் தீர்ந்து நிறைய வருமானம் வரக்கூடிய காலகட்டம். ஆனால் அது படிப்படியாக தான் தீரும், ஒரே வாரத்தில் தீரும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. கொஞ்சம் படிப்படியாக, சிலது வந்து ஒரு சில மாத கணக்கு கூட எடுக்கலாம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சார், கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தாலும் ஓகே தான் சார், கடன் தீர்ந்துச்சுன்னா ஓகே சார் அப்படிங்கிறவங்களாம் இனிமேல் கடனே இருக்காது சார், கடன்லாம் தீர்த்து நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு காலகட்டம் தான். அதனால் நீங்கள் பயந்துக்காமல் செயல்படலாம். திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். காதல் பிரச்சனை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் எதிர்பார்த்த மாதிரியே கொஞ்சம் இருக்காது, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து தான் செயல்படுத்தணும். அதே மாதிரி காதல் வயப்பட்டிருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஃபேமிலிக்குள்ளே கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் அதை வந்து மூவ் பண்ணுறதுக்கான காலகட்டமாக இருங்க. காதல் சின்ன சின்ன பிரிவினைகள் அது இதுன்னு வந்து அப்புறம் சேருவீங்க, ஒன்றும் சேர்த்துவீங்க, அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அதில் சின்ன சின்ன தடங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. திருமண வாழ்க்கை ஓரளவுக்கு கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். திருமணம் ஆனவர்களுக்கு சின்ன சின்ன சலசலப்புகளோடு வாழ்க்கை அப்படியே ஹாப்பியாக மாறிக்கும். சின்ன சின்ன சலசலப்புகள் இருக்கும், ஆனால் அதுக்கப்புறமேட்டு வாழ்க்கை வந்து ஹாப்பியாக மாறிக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறப்பதற்கு ஒரு அருமையான காலகட்டம். ஸோ இப்போ வரக்கூடிய நாட்களில் நீங்கள் வந்து கண்டிப்பாக பழனி போய் வணங்கிட்டு வாங்க. துலாம் ராசியினர் வந்து பழனி போய் கண்டிப்பாக வணங்கிட்டு வாங்க. முடிஞ்சால் மேல்மலையனூர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அமாவாசை தினங்களில் அப்படி இல்லை அப்படின்னாலும் ஃப்ரீ டைம்லையாவது எப்பயாவது நீங்கள் போய் அந்த மேல்மலையனூரில் வணங்கிட்டு வாங்க, வழிபட்டு வாங்க.
மோஸ்ட்லி இந்த துலாம் ராசினருக்கு வந்து கொஞ்சம் முன்னாடி வந்து கொஞ்சம் குழந்தை பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வருடம் 2 வருடம் கழித்து தான் வந்து போய் கடவுள்கிட்ட வணங்கின பிறகு தான் வந்து உண்டாகிறாங்க. இது நிறைய பேர் நம்ம வந்து பார்த்த ஒரு விஷயம். துலாம் ராசினர் ஒரு சிலர் வந்து முன்னாடியே இது பண்ணி ப்ரெக்னென்ட் ஆகிடுறாங்க. ஆனால் நிறைய பேர் ஒரு இது வந்து ஒரு பெரிய இதாக சொல்ல, ஒரு சிலர்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 100ல் ஒரு 50% பேர் வந்து ஒரு 2 வருடம் 1 வருடம் கழித்து தான் வந்து இறைவனை போய் வணங்கிட்டு எல்லா இடத்துலையும் ஜோசியெல்லாம் பார்த்துட்டு ஜாதகத்தெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு தான் வந்து ட்ரை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு தான் ஒரு 2-3 வருடங்கள் கழித்து தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே உண்டாகிறதே ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் தான் ஒரு மிகப்பெரிய விஷயமே. மேல்மலையனூர் கோயிலுக்கு போகிறதுக்கு ரெடி பண்ணுங்கள். கையில் ஒரு மஞ்சள் துணியில் ஒரு காயினை சுருட்டி வச்சு அந்த அம்மனை நினச்சி வழிபடுங்க. அந்த காயினை கொண்டு போய் நீங்கள் அந்த கோயிலில் போட்டு வழிபடுங்க. அந்த கடவுள்கிட்ட நீங்கள் வேண்டக்கூடிய ஒரே விஷயம் என்னவாக இருக்கணும் அப்படின்னா, அந்த கடவுள்கிட்ட நாம் வந்து வழிபடுற மாதிரி நம்மளுடைய வாரிசுகளும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வழிபடணும். என் வம்சம் வளர்ந்து வரணும், என் வம்சம் தொன்று தொட்டு வளர்ந்து வரணும். இப்போ நான் வந்து வழிபடுற மாதிரி என் பையன் வழிபடணும், அவனோட பையன் வழிபடணும், அவனோட பையன் வழிபடணும். அந்த மாதிரி நாம் வந்து வணங்கிட்டு வரணும். இது ஒரு மிகப்பெரிய கடவுள் கொடுக்க வரம். கண்டிப்பாக அந்த வரம் வந்து கடவுள் நமக்கு கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்னால குடும்பம் வளர்ச்சி பெறும். அதே மாதிரி கோயில் எப்பவுமே சந்தோஷமாக வணங்கணும், மகிழ்ச்சியோடு வணங்கணும், பாசிட்டிவ் வைப்போடு வணங்கணும். கோயில் அழுவே கூடாது, பாசிட்டிவாக வணங்கணும், சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே மகிழ்ச்சியோடு வணங்கணும். இது கண்டிப்பாக கடவுள் நமக்கு கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு வணங்கணும். அந்த மாதிரி இந்த துலாம் ராசினர் வணங்குங்க, ஆட்டோமேட்டிக்காக கடவுள் சந்தோஷத்தை நமக்கு கொடுப்பார். ஸோ இது வந்து இந்த குழந்தை வரத்துக்காகவே சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். இதை கண்டிப்பாக பண்ணுங்கள், மிகப்பெரிய நன்மை நடக்கும். அதே மாதிரி தொழில் ரீதியான விஷயங்களுக்கு நிறைய பேருக்கு லேக் இருக்குது அப்படின்னா, ஓரளவுக்கு தொழில் கொஞ்சம் மந்தமாக தான் இருக்குது அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் வணங்க வேண்டிய ஒரு முக்கியமான தெய்வம் திருப்பதி ஏழுமலையான். ஸோ திருப்பதி ஏழுமலையான் வணங்குவதற்கு முன்னாடி உங்களுடைய தொழில் சார்ந்த இடத்துலையோ இல்லை வேறு எந்த ஒரு தொழில் சார்ந்த இடத்துலையோ நீங்கள் வழிபடக்கூடிய திருப்பதி ஏழுமலையானோட புகைப்படத்தை வச்சு, அதுவும் லக்ஷ்மியோடு இருக்கிற மாதிரி சில புகைப்படம் இருக்கும், அதாவது கால்கிட்ட லக்ஷ்மி இருக்கிற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி புகைப்படம் வைக்கக்கூடாது. ஒரே ஒரு திருப்பதி ஏழுமலையான் சிலை நின்றுட்டு இருக்கிற மாதிரி ஒரு சிலையை வச்சு வழிபடணும். அதை நீங்கள் வச்சிங்க அப்படின்னா அதுக்கு தகுந்தாற் போல் அதுக்கு பூஜை பண்ணணும், இல்லை பூ வைக்கணும், மலர் வைக்கணும், ஏதோ ஒன்று வச்சு வழிபட்டுட்டே இருக்கணும். அதை வச்சேன் சார் அது ஒன்றும் பெருசாக தெரியல அப்படின்லாம் சொல்லக்கூடாது. அதை வச்சிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பூஜையோ இல்லை ஏதோ ஒன்று இருக்கணும். அதுக்கு திருப்பதி ஏழுமலையான் வந்து எந்த கோயிலையுமே பாருங்கள், திருப்பதி பெருமாள் கோயில்னு எதுவுமே மூடி வச்சிருக்கவே மாட்டாங்க. வாரத்தில் சனிக்கிழமை கன்ஃபார்ம் ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. மற்ற எந்த கோயிலுமே கூட கொஞ்ச நாளைக்கு கூட மூடி வச்சு கூட அப்பப்போ வேணாலும் ஓப்பன் பண்ணுவாங்க. ஆனால் அந்த பெருமாள் கோயில் மட்டும் தினசரி வணங்கக்கூடிய கோயில்.
தினசரி வணங்கக்கூடிய கோவில். மும்மூர்த்திகளில் பிரம்மாவுக்கு வந்து கோவில் கிடையாது, வனம்தான். வனமாக இருக்கக்கூடிய எல்லா இடமும் பிரம்மாவுக்கு. சிவாலயங்கள் வந்து அமைதியினுடைய சொரூபமாக காட்சியளிக்கக்கூடிய ஒரு இடம். ஆனால் அந்த பெருமாள் கோயில் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சலசலப்போடு அப்படியே சாமி கும்பிட்டுட்டு அப்படியே நவுந்துட்டே இருப்பாங்க. பெருமாள் கோயிலில் சாமி கும்பிட்டு உட்கார மாட்டாங்க. ஏன் அப்படின்னா பெருமாள்கிட்ட லக்ஷ்மி தேவியார் இருப்பாங்க. வணங்கிட்டு உட்காந்தா அங்கேயே லக்ஷ்மி தேவி உட்காந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால சாமி கும்பிட்டோன்னே வீட்டுக்கு வந்துடுவாங்க. ஏன்னா லக்ஷ்மி தேவி இங்கே வந்துடும்ல, லக்ஷ்மி வந்து நம்ம வீட்டுக்கு வந்துடும். அந்த லக்ஷ்மி வரும்போது அதனுடைய செல்வத்தையும் நம்ம கொண்டு வரும். அதனால தான் பெருமாள் கோயிலில் யாரும் சாமி கும்பிட்டு உட்கார மாட்டாங்க. ஸோ அந்த திருப்பதி ஏழுமலையனுடைய நின்று கொண்டு காட்சியளிக்கக்கூடிய திருப்பதி ஏழுமலையனுடைய புகைப்படத்தை வைத்து வழிபட்டால் மிகப்பெரிய நன்மை உண்டாகும் இந்த துலாம் ராசினருக்கு. ஓம் திருப்பதி ஏழுமலையனை பற்றி, ஓம் திருப்பதி ஏழுமலையனை பற்றி, ஓம் திருப்பதி ஏழுமலையனை பற்றி அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன் முன்னே பதிவிடுங்க. அதே மாதிரி நீங்கள் ஃப்ரீ டைமில் கண்டிப்பாக நீங்கள் வந்து எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ வந்து வாயில் உச்சரித்து பாருங்கள், மிகப்பெரிய நன்மை கிடைக்கும் சார். இது நிறைய பேர் தெரியாத ஒரு விஷயம், மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். நீங்கள் போக போக அதை வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ நிறைய பேர் நிறைய சந்தேகங்கள் இப்போ வந்திருக்கும். அந்த சந்தேகங்களுக்கு கீழே கொடுக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில், சாரி டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பருக்கு, அதுக்கு நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கோங்க. கமெண்ட் செக்ஷனோட கருத்துக்கள் டைப் பண்ணுங்கள். அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே நம்பரோடு இருக்குது, அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம். உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் சொல்லலாம். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.